எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம இன்ஸ்டன்ட் sakkarai pongal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அரிசியை 1க்கு 3 பங்கு தண்ணியில் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா அரிசி வெந்த உடனே நம்ம ஒரு பங்கு அரிசி போட்டதுனால நம்ம ஒரு பங்கு அதே அளவு சர்க்கரையை சேர்த்து நம்ம வந்து sakkarai pongal பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பாத்திரத்திலே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். சீக்கிரமாக நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். கப்புக்கு நான் 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நான் இதே கப்புக்கு 3 கப் தண்ணி விடுறேன். sweet pongal நம்ம பச்சரிசியில் தான் செய்வோம். இது வந்து நான் 1 கப் பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இந்த கப்புக்கு நான் 1 கப் அரிசி எடுத்து அரிசியை வந்து ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் வந்து இப்போ இந்த தண்ணி கூட ஆட் பண்ணிக்கிறேன். குக்கருக்கு நான் மூடி போட்டு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுற போகிறேன். ரைஸ் நல்லா வேகிற அளவுக்கு நீங்கள் விட்டுருங்க. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். ப்ரெஷர் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ வந்து ப்ரெஷர் இல்லை, நம்ம ஓப்பன் பண்ணலாம். ரைஸை நீங்கள் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். கப்புக்கு நம்ம 1 கப் ரைஸ் எடுத்ததுனால நான் இந்த கப்புக்கு 1 கப் வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இப்போ இதில் ஆட் பண்ணுறேன். இதை ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் ஈவனாக கிண்டி விட்டிங்கன்னா வெல்லம் வந்து அழகாக கரைஞ்சி ரைஸோட சேர ஆரம்பிச்சிடும். ஒரு கை போல் நான் தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணுறேன். அரை டீஸ்பூன் நான் ஏலக்காய் பொடி போடுறேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு 2 ஏலக்காவை 1க்கு பாதியாக கூட தட்டி போட்டுடலாம். போட்டுட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 10 போல் நம்ம முந்திரி ஆட் பண்ணலாம். அதையும் நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு 10 உலர்ந்த திராட்சையும் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ நம்ம பொங்கல் ரெடி ஆகுது. நல்ல வாசமாக இருக்குது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். நம்முடைய sakkarai pongal ரெடி ஆயிடுச்சு. நம்முடைய சுவையான இன்ஸ்டன்ட் sakkarai pongal ரெடி ஆயிடுச்சு. இந்த sakkarai pongal வந்து நமக்கு ஒரே பாத்திரத்தில் ரொம்ப எளிமையாக சீக்கிரமாக நம்ம செய்கிறதுனால இதை பேச்சுலர் பொங்கல்னு கூட சொல்லலாம். நீங்களும் இந்த இன்ஸ்டன்ட் சக்கரை பொங்கலை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.